Money attraction படி போன வீடியோவில் பார்த்தோம். இந்த ஃப்ரீக்வன்சிக்குள்ளே நீங்கள் வர்றப்போ உங்களுக்கு மணி வரும். ஸோ மணி அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் டிப்ஸ் இல்லை என்னெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் வந்து கல்லுப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு செல்வத்தை சேர்த்து கொடுக்கும். ஏன் வெள்ளிக்கிழமை, ஏன் சுக்கிர ஓரை அப்படின்னா ரெண்டுமே இந்த சுக்கிரன் தான் பணத்துக்குடையவர். ஸோ வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை வந்து ரொம்ப பிரதானமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கல்லுப்பு வந்து லக்ஷ்மியோட அம்சம், அது உங்கள் வீட்டுக்கு வர்றப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம் சேரும். இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து நீங்கள் யாருக்காவது ஒரு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா பணத்தை வந்து சந்தோஷமாக செலவு பண்ணுங்க, இல்லை சந்தோஷமாக கொடுக்க ஆரம்பிங்க. நீங்கள் கொடுக்குறப்போ நீ என்கிட்ட எப்படி என்னோட தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணி என்னை சந்தோஷப்படுத்தினியோ அதே மாதிரி யார்கிட்ட போறியோ அவங்களுக்கும் தேவைகளை பூர்த்தி பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்தி திரும்பி வர்றப்போ என்கிட்ட பன்மடங்காக திரும்பி வா இப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட நீங்கள் வந்து பணத்தை செலவு பண்ணி பாருங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மூணாவது விஷயம் வந்து பணத்தை எண்ணுறப்போ நீங்கள் உங்களை நோக்கி எண்ணுங்க. எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா இப்படி நம்மளை தள்ளி எண்ணுவோம். இதை நீங்கள் எண்ணுறப்போ உங்களை நோக்கி பணத்தை எண்ணி பாருங்க. உங்கள் செல்ஃபோன் ரிங்கில் வந்து அந்த மணி கவுண்டரோட அந்த மிஷினோட டோன் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து மணி சம்மந்தப்பட்ட ஏதாவது வால்பேப்பர் வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி எந்த அளவுக்கு பணம் வேணுமோ அந்த பணம் வந்து ஆல்ரெடி கிடைச்ச மாதிரி ஒரு செக் புக் எழுதிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னு இந்த யூனிவர்ஸ்க்கு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களுக்கு கண்ணு முன்னாடி வந்து காமிக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட் இதெல்லாம் அனலைஸ் பண்ணி நீங்கள் உங்கள் எஃபோர்ட்ஸ் போட்டு உங்களோட ஸ்கெட்சை நல்லா ஸ்கெட்ச் பண்ணி பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ மணி வந்து வரணும் அப்படின்னா நீங்கள் மணிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மணியை லவ் பண்ண ஆரம்பிக்கணும். கிட்டத்தட்ட வந்து உங்கள் லவர் மாதிரி கிட்டத்தட்ட நீங்கள் வந்து அதோட சிங்கில் இருக்க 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 ஒரு கட்டத்தில் வந்து மணியும் நீங்களும் ஒரே சிங்கில் வந்துடுவீங்க, ஒரே ஃப்ரீக்வன்சியில் வந்துடுவீங்க. உங்களால் மணியை நிச்சயமாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ உழைப்பு அதோட சேர்த்து இந்த ப்ராக்டிஸ் இதெல்லாம் இருக்கிறப்போ நிறையா மணி ஃப்ளோ இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்பர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா 68 அந்த நம்பரை யூஸ் பண்ணி பாருங்கள். எங்கெல்லாம் முடியுமோ அந்த 68 நம்பரை யூஸ் பண்ணுவோம். ஏன் 68 அப்படின்னா 6 வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரனை குறிக்கும், 8 வந்து சனியை குறிக்கும். இதே டிபிக்ஷன் பார்த்தீங்கன்னா தாயாரோட கை வந்து பெருமாளோட காலா அமுக்கிட்டு இருக்கும். ஸோ தாயாரோட கை வந்து சுக்கிரனை குறிக்கும், பெருமாளோட கால் வந்து சனியை குறிக்கும். ஸோ இந்த சுக்கிரனும் சனியும் சேர்றப்போ 68 சேர்றப்போ ஆட்டோமேட்டிக்காக மணி ஃப்ளோ உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். இதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் பிரதானம் அப்படின்னா உங்களோட முயற்சி, உங்களோட எண்ணம், நீங்கள் போடுற எஃபோர்ட்ஸு, நீங்கள் என்ன மாதிரி ஒரு கோல் செட் பண்ணி நீங்கள் ஓடுறீங்க. இந்த அடிஷ்னல் பெனிஃபிட்ஸு இல்லை அடிஷ்னல் எக்ஸ் ஃபேக்டர் தான் இந்த நம்பர்ஸு, இந்த பிக்சர்ஸ் எல்லாம். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு மணி ஃப்ளோ ஜாஸ்தி இருக்கும். நன்றி.